அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்பை விரும்புகிறேன். ஜெர்மனியில் ஒரு பார்பக்யூ, ஜெர்மனியின் செந்தேன் மலர்னு ஒரு நூல் எழுதியிருக்கேன். அதில் இந்த BARBEQUE பற்றி எழுதியிருக்கேன். டிராம் மற்றும் ட்ரெயின் வசதிகளால் டூயிஸ்பர்கிலிருந்து சுமார் 131 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வேர்ல் என்ற நகரில் மகனின் நண்பர் யுஹானஸ், ஜெர்மனியில் ஜே எல்லாம் ஏ என்று உச்சரிக்கப்படுகிறது, ஜொஹானஸ், யுஹானஸ்ன்னு சொல்லுவாங்க, என்பவரின் வீட்டிற்கு சென்றோம். எளிதாக சென்றோம். அவர் மனைவி கேத்தரின் பேகனாஃப் என்ற ஸ்டேஷனில் ரிசீவ் செய்து அனாயாசமாக கார் ஓட்டிக்கொண்டே எங்களை வீட்டிற்கு அழைத்து சென்றார். அது ஒரு சனிக்கிழமை. அதனால் என்ன, BARBEQUE ஏற்பாடு செய்திருப்பதால் அது ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் என சொல்லப்பட சென்றேன். அங்கே வெஜ் இல்லை, எல்லாமே நான்வெஜ் தான். நாமும் மாமிச பட்சினி தானே. இதோ நண்பர் வீடு வந்தாச்சு. இங்கே வீடு பராமரிப்பு தான் கொஞ்சம் கஷ்டம். இது தோட்டத்தோடு சேர்ந்த வீடாக வேறு இருந்தது. அங்கே சூரியகாந்தி, ஆப்பிள், இன்னும் பல செடிகளும் பழங்களும் இருந்தன. புல்வெளியின் ஓரத்தில் குழந்தைகள் விளையாடும் பார்க் போல ஊஞ்சலெல்லாம் இருந்தன. யுஹானஸின் மகள் பெயர் அலிஷா, மனைவி பெயர் கேத்தரின். அவரின் பெற்றோர்களும் கலந்து கொண்டார்கள். யுஹானஸின் வீட்டில் இரு கெஸ்டுகளும் இருந்தார்கள். துருக்கி மற்றும் ஈஜிப்டில் இருந்து இரு மாணவியர் அங்கே தங்கி இருந்தார்கள். 15 நாள் சிறப்பு விருந்தினராக அவர் வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இதனால் இவர் மகள் அலிஷாவும் கல்லூரி பருவத்தில் இப்படி அயல் தேசத்தில் விருந்தாளியாக தங்கி அவர்களின் கலாச்சாரம், வாழ்வியல், சமூக அரசியல், கல்வி முறைகளை அவதானிக்க முடியும். நிற்க இப்போ நாம் பார்பெக்யூவுக்கு வருவோம். ஜெர்மனியில் வாடகை வீட்டு கான்ட்ராக்ட் போடும் பொழுதே பால்கனியிலோ தோட்டத்திலோ இம்மாதிரி BARBEQUE அடுப்பு வைக்கவும் ஷரத்து, அதாவது கறி அடுப்பு வைக்கவும் ஷரத்து எழுதி கையெழுத்திட்டு கொள்ள வேண்டும். ஜெர்மனியின் வீடு, ரோடு ஆகியவற்றில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதிகம். சுத்தமாக இருக்க வேண்டும், சத்தமே இருக்கக்கூடாது. பார்ட்டிக்கெல்லாம் நேரம் காலம் இருக்குது. மதியம் 2 மணிக்கு நம்ம BARBEQUE டைம். இதோ BARBEQUE அடுப்பு ரெடி, கறியும் கூட. லிக்லேட் கார்பரேஷனில் வெட்டி எடுத்து வந்த மாதிரி பாறை கறித்துண்டுகள். அடுப்பை நகர்த்தி செல்லும் வசதியும் உண்டு. உள்ளே கறித்துண்டுகளை பரப்பி அதன் மேல் சிறிது குக்கிங் ஆயில் ஊற்றி லைட்டரால் பேப்பரில் பற்ற வைத்து போட்டு BARBEQUE செய்யும் தட்டை வைத்தார் ஜொஹானஸ். தன்னால் கொழுந்து விட துவங்குகிறது. அதற்கு முன் நான் டேபிளை ரெடி செய்வோம் வாங்க. கேத்ரினும் அவர் மகள் அலிஷாவும் வீட்டின் உள்ளிருந்து சேர்களுக்கான குஷன்களை கொண்டு வந்து மாட்டினார்கள். தட்டுகள், கப்புகள், ஃபோர்க்குகள், கத்திகள், ஸ்பூன்கள், ஜூஸ் வகைராக்கள், டிஷ்யூ ஆகியன அடுக்கப்பட்டன. மொத்தம் 11 பேர். அவர்கள் கூட சிறிது நேரம் குஷன் மாட்டினேன். செய்த வேலைக்காக பாராட்டி ஒரு பெரிய மக்கு நிறைய டீ கிடைத்தது. இங்கே எல்லாமே டீ பேக்ஸ் தான். டேபிள் ரெடி, வாங்க போய் BARBEQUE தயாரிப்பை பார்ப்போம்.
ஏற்கனவே வீட்டின் உள்ளே இருக்கும் ஓவனில் மகா பிரம்மாண்ட மீன்கள் 3 துண்டாக பேக் ஆகி கொண்டிருந்தன. அது சல்மோன் மீன் போல என சொன்னார். BARBEQUE ட்ரேயில் சிறிது குக்கிங் ஆயிலை ஊற்றினார் யுவனஸ். அநேகமாக இங்கே எல்லாமே சூரியகாந்தி எண்ணெய் தான். கடைகளில் ரெடிமேடாக கிடைக்கும். இந்த BARBEQUE ஸ்டிக்குகளை வாங்கி இடுக்கியால் இருபுறமும் திருப்பி சுட்டு வாட்டி எடுத்தால் முடிந்தது BARBEQUE. இதோ ஒரு பக்கம் இறால் ஸ்டிக்குகளும் இன்னொரு பக்கம் சிக்கன் ஸ்டிக்குகளும். இதில் நமக்காக கொஞ்சம் மிளகாய் பொடியை தடவியும் போட்டு தந்தார்கள். அவர்கள் உணவில் காரம் அதிகம் சேர்ப்பதில்லை. தீ லாவாமல் இருக்க எம்மாம் பெரிய மர இடுக்கி அப்பாடா அவ்வளோ பெருசாக வச்சுருந்தாங்க. லெட்யூஸ் எனப்படும் சாலட் இலைகள் அவர்கள் தோட்டத்திலும் பக்கத்து வீட்டு தோட்டத்திலும் புதிதாக பறித்து அதில் வெந்த அமெரிக்கன் சோளமும் மாதுளையும் போட்டு சாலட் ஆயில் ஊற்றி பிரட்டி இருந்தார்கள். இதோ தயாராகி வந்துவிட்டன இறால் ஸ்டிக்குகள். அடுத்து சிக்கன் பிரஸ்ட் ஸ்டிக்குகள். ஓவனில் சமைக்கப்பட்ட மீன்கள். இதில் நடுவில் ஒரு வகை மீனும் ஓரத்தில் ஒரு வகை மீனும் உள்ளது. நம்மை போல கருக்க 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 வறுக்க மாட்டார்கள் இவர்கள். மென்மையாக வேக வைத்து அரை வேக்காடாக உண்பார்கள். எதிலுமே முள்ளு எலும்பு என்பதெல்லாம் இல்லை. மற்ற நாடுகளைப் போல அரை நாள் ஒரு நாள் எல்லாம் பார்பெக்யூவில் வேக வைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். அதிகம் அரை மணி நேரம்தான். ஃபடாஃபட் முடித்துவிட்டு வேறு வேலையை பார்க்க போய்கொண்டே இருப்பார்கள். பியர் சாப்பிடுபவர்களுக்கு லோக்கல் பிராண்ட் பியர் கட்டாயம் உண்டு. இதை கொடுப்பதை அவர்கள் சிறப்பானதாக நினைக்கிறார்கள். பியர் சாப்பிடாதவர்களுக்கு ஸ்ப்ரைட், ஃபேண்டா உண்டு. நமக்காக சிறிது சேஃப்ரான் ரைஸ் செய்திருந்தார்கள். அவர்களுக்கு சாதம் உண்டு பழக்கமில்லை. முக்கிய விஷயம், இந்த BARBEQUE உண்ணும் பொழுது சாஸ் எதுவும் சேர்த்துக்கொள்வதில்லை. நமக்கு சாஸில் முக்கிய தின்றே பழக்கம் என்பதால் டொமேட்டோ கெச்சப்பும் சாஸும் கொடுத்தார்கள். அதை அதை அப்படி அப்படியே உண்பதுதான் அவர்கள் பழக்கம். சாலட் அதிகம் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்டு முடித்தாயிற்று. ஒரு விஷயம், அசைவம் சாப்பிடாதவர்கள் ஜெர்மனியில் பார்பெக்யூக்கு அழைத்தால் செல்ல வேண்டாம். அங்கே சைவம் என்றால் அது சாலட் மட்டுமே. அந்த எகிப்து துருக்கிய மாணவியர் பிரான் மீன் தவிர சாலடாகத்தான் அதிகம் எடுத்துக்கொண்டார்கள். உணவுக்கு பின் சிறிது டீ வித் கேக். வீட்டினுள் தாஜ்மஹால் மினியேச்சர் வைத்திருக்கிறார்கள். மகள் விளையாடிய மிஷின் குதிரையும் உள்ளது. அடுத்து அலிஷாவின் இசை நிகழ்ச்சி. வயிற்றுக்கு உணவு, அதன் பின் செவிக்கு உணவும். மிக அருமையாக வயலின் வாசித்தார் அலிஷா. இளம் மேதை. அவரது பாட்டியாரும் ரசித்தார் அதை. அம்மா ஒரு பாடலை பின்னே நின்று பாட மகள் வாசிக்க மிக அற்புதமான தருணம். மகளை அவ்வப்போது கலாய்க்கவும் தயங்கவில்லை. அவர் ஐயையோ அவள் டி ஸ்கேல் மோட் வாசிக்க போறாளா, நான் உள்ளே ஓடிவிடுகிறேன் என்று அனைவரையும் சிரிக்க வைத்தார். யுவனஸ் இந்தியாவிலிருந்து ஜெர்மனிக்கு தத்தாக வந்த ஒரு குழந்தை, தத்து வந்த குழந்தை. அவரை காதலித்து மணந்தவர் கேத்தரின். கேத்தரின் வந்து ஒரு விவாகரத்து ஸ்பெஷல் வக்கீலாகவும் இருக்கிறார். அவரது பெற்றோர் இருவருமே மிக இனிமையானவர்கள். அந்த வயதிலும் இருவரும் தங்கள் சைக்கிளை ஓட்டியபடி மதியம் 1 மணிக்கு மகள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள்.
பல்வேறு நாடுகளை சுற்றி பார்த்த அனுபவம் கொண்டவர்கள். மிக அருமையாக வாசித்தாள் அலிஷா. தென்னிந்திய மற்றும் GERMANY கலவை கொண்ட குழந்தை. எவ்வளோ பெரிய டிஷ்யூ பேப்பர் அதில் வந்து வைத்து கொடுத்தார்கள். அடுத்து விடைபெறும் தருணம் ஃபோட்டோ செஷன். என்னுடைய செல்ஃபோனில் எடுத்ததால் அதில் யுவனஸ் இல்லை. எங்களை அழைத்து அடுத்து பேகனம் ஸ்டேஷனில் அவர்தான் டிராப் செய்தார். மழை விழ துவங்கியது. வித்தியாசமான அனுபவத்தை சுமந்து கொண்டு நாங்களும் டூயிஸ்பர்க் திரும்பினோம். அவரின் தோட்டமும் அதில் உள்ள சிலைகளும் சூரியகாந்தி பூக்களும் மிக மிக அழகு, அவர்களைப் போலவே. நன்றி.